ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் மத்தி மீன் கிரேவி ரெடி பண்ண போகிறேன். எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பெயர் சாலை மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனை நல்லா க்ளீன் பண்ணி ஓட்டிச்சாலை கிரேவி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறதையும் இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் கட்டிங் முடிஞ்சு இப்போ க்ளீனிங் நடக்குது. இந்த வீடியோவில் மத்தி மீன் க்ளீனிங் எப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து மூன்று பெரிய சைஸ் தக்காளி, ஆறு பச்சை மிளகாய், ரெண்டு இஞ்சி இஞ்சி, ஒரு கூடு பூடு, ஒரு கப் சாம்பார் உள்ளி. இது கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அப்போ தான் இதில் இனிப்பு சுவையும் வரும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமும் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூடையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு முறை பல்ஸ் பண்ணுதேன். இந்த கிரேவி மண் சட்டியில் தான் செய்யணும், அதுதான் ஓட்டுச்சாலை கிரேவின்னு சொல்லியிருக்கேன். ஒரு கப் சாம்பார் உள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இதுவும் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூன்று பெரிய சைஸ் தக்காளி இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சதைச்சி வச்சுருக்கேன். பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, இப்படி தான் துரு துருன்னு இருக்கணும். ஒன்று ரெண்டு பீஸாக கிடக்கணும். இந்த மெத்தடில் அரைச்சி எடுத்தால் போதும், பேஸ்ட்டு வேண்டாம். தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள் மூன்று வத்தல் மிளகாய், ஐந்தாறு பச்சை மிளகாய், ஒரு தண்டு கறிலி. இது எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நான்கு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஐந்தாறு வத்தல் மிளகாய் வெயிலில் காய வச்சு வீட்டிலையே சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வத்தல் மிளகாய் பவுடர் ஒன்றரை டீஸ்பூன், நல்ல மிளகு பவுடர் ரெண்டு டீஸ்பூன், பெருஞ்சீரக பவுடர் ஒரு டீஸ்பூன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மத்தி மீன் ரெடியாக இருக்குது. உள்ளாடி உள்ள குடல், செதில் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓட்டுச்சாலை மீன் கறிக்கு மீன் ரெடி ஆகிட்டு மசாலா ஐட்டம் ரெடியாக வச்சுருக்கேன். வெஜிடபிள் ஐட்டம்ஸும் ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்து தாளிப்பு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் அரை கப் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைமில் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தது போட்டுடலாம். காய்ந்த மிளகாய், கறி லீஃபையும் போடுதேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டுடலாம். கூடவே சாம்பார் உள்ளி ஒரு கப்பு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் போடுதேன். லைட்டாக ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வசங்கிறதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளாஸி ஆகட்டும். கிளாஸி ஆனதும் தக்காளி போடணும். பாருங்கள், ஓரளவு கிளாஸி ஆகிட்டுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிடலாம். கட் பண்ண இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, இஞ்சி பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். ஒரு முறை நல்லா கிளறி விட்டு அடுத்து தக்காளி சேர்க்கணும். பாருங்க, கட் பண்ணுன மூன்று தக்காளி.
லைட்டாக கிளறி விட்டுடலாம். நல்லா சாஃப்ட் ஆகணும்.
வெங்காயமும் தக்காளியும் ஆயிலேயே நல்லா வசங்கிட்டுது. தக்காளி வெங்காயத்தினுடைய நீரெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டுது. இந்த டைமில் மசாலா சேர்க்கணும்.
பாருங்கள், ஆயில் அப்படியே ஓரமாக வந்துட்டுது. இந்த டைமில்
சில்லி ஃப்ளேக்ஸ் நான்கு டீஸ்பூன் சேர்க்கலாம். அடுத்து
மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், நல்ல மிளகுத்தூள் ரெண்டு டீஸ்பூன், ரெட் சில்லி ஒன்றரை டீஸ்பூன்.
இதையும் இதில் சேர்த்துடலாம்.
மீண்டும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆயில் அப்படியே மேலே வரட்டும். இதுதான் ஓட்டுச்சாலையினுடைய மசாலா ஐட்டம்ஸு.
மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும்.
கொஞ்சமாக தண்ணீரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் தண்ணீர் ஊற்றிக்கலாம். தக்காளினுடைய புளிப்பே இந்த ஓட்டுச்சாலைக்கு போதுமானது. ஃப்ளேம் மீடியமாக வச்சு
சாலை மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். மீனுக்கு தேவையான உப்பு இதிலே சேர்க்குதேன்.
மீனில் நல்லாவே உப்பு பிடிச்சிருக்கும். ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம்.
வாவ், அதிக ஃப்ளேவராக இருக்குது. மசாலா எல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்க்கவே தெரியுது. மசாலா எல்லாம் மீனில் நல்லா கோட்டாகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். மீன் வச்சதுமே கொஞ்சமாக நீர் வெளியில் வந்திருக்கு. இது வற்றி வரணும். பாருங்கள், சட்டி பற்றி ஆயில் அப்படியே மேலே வந்திருக்கு. ம் ஓட்டிச்சாலை மீன் ரெடி ஆயிட்டு.
கறி லீஃப் போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
இது அதிக ஃப்ளேவராக இருக்கும். மீண்டும் ஒன் மினிட்ஸ் இருக்கட்டும். ஓட்டுச்சாலை ரெடி ஆயிட்டு. வாவ், நல்ல சூப்பராக கலர்ஃபுல்லாக அதிக ஃப்ளேவராக இருக்குது. ஓட்டுச்சாலைங்கிறது சட்டி பற்றி அப்படியே இருக்கணும். நமக்கும் அதே மெத்தடில் தான் வந்திருக்குது. சாலை மீன் மசாலாலையும் ஆயிலையும் நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சட்டி பற்றி தான் இருக்குது. ம் நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. ஓட்டுச்சாலை எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நல்லா சூடாக இருக்குது.
மீனில் மசாலா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒயிட் ரைஸுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீனுமே நல்ல சூப்பராக இருக்கும். சைடிஷ் எதுவும் எடுக்காமல் ஒரு பிளேட் சாதமும் சாப்பிட்டு மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.